மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பேராசிரியை மஞ்சுளா இணைந்திருக்காங்க. பேசலாம்.
நடிகர் விஜய் அவர்களை இந்த அரசியல்ல அவரா வரல, யாரோ தள்ளி விட்டுருக்காங்க.
ம். ம், ம்.
அந்த யாரு அப்படின்றவங்க அமலாக்கத்துறையை அனுப்பியவர்கள்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு இடம் கூட வரல அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் பாஜக வந்து முழிச்சுக்கிச்சு. நம்ம தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை இறக்கணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா திட்டம் போட்டு திட்டம் போட்டு கடைசியில ஒன்றும் முடியாம போயிடுச்சு. அடுத்த எலியாக மாட்டியவர் யாருன்னா விஜய் அவர்கள் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா இப்படி ஒரு கட்சி இருந்ததா அப்படின்னு நம்ம ஏதாவது வரலாற்று இதுல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே இவர் அரசியல்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இந்நேரம் அந்த ரசிகர்களை இவர் தன்வசப்படுத்தி இருக்கணும்.
ம்.
மக்களினுடைய மனங்கள்ல நீங்க நாற்காலி போட்டு அமராமல் உங்களால முதல்வர் நாற்காலியை பிடிக்கவே முடியாது.
பாமக தவெக கூட்டணி உறுதியானா வெற்றி பெறலாம் வாய்ப்பு இருக்கிறதா?
பாஜக, பாமக, தவெக எல்லாம் ஒன்னா வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
இது சர்க்கரைய கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம். ஆஹ் ஜனநாயகன் படத்துல தவெக தலைவர் நடிகருமான விஜய் அவர்களுடன் ஜனநாயகன் படத்துல ஒரு முக்கிய ரோல்ல நடிச்ச நடிகையான மமிதா பைஜு சொன்ன ஒரு கருத்தால இப்போ விஜய் அவர்கள் வந்து வசமா சிக்கிட்டாருன்னு சொல்லவா, இல்ல சிக்கல்ல மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லவா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஊடகங்கள் முழுக்க அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆஹ் அந்த பெண் வந்து ஒரு பப்ளிக்கா நடந்த ஒரு ஈவெண்ட்லயே வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்படுது, ஆஹ் நீங்க வந்து விஜய் சாரோட கேரளால விஜய் சாருக்கு ஃபேன்ஸ் அதிகம் இல்லையா, இப்ப அவங்க தரப்புல இருந்து கேள்விகள் வைக்கப்படுது. என்னன்னா, நீங்க அவரோட நடிச்சீங்களே, சார் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி இப்ப எப்படி பேசினார் அப்படின்னு கேட்கும்போது, நான் சார்ட்ட கேட்டேன், எல்லாரும் இதுதான் கடைசி படம்னு சொல்றாங்களே, அப்படியா சார் உண்மையா அப்படின்னு நான் கேட்டேன். ஆனா சார் சொன்னாரு, இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்து தான் வந்து முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சார் சொன்னாரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு பாவம் அப்படி சொல்லிட்டாங்க உண்மையை. அதனால விஜய் அவர்களுடைய அந்த உள் மனசுல என்ன வச்சிருக்காரு அப்படிங்கிறது வெளிப்பட்டுருச்சு. ஆஹ் நிறைய பேர் அரசு விமர்சகர்கள் சொல்லிட்டு தான் இருந்தாங்க, விஜய் அவர்களை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு சொன்னா கூட விஜய் அவர்கள் இன்னும் வந்து முழு மனதோட இறங்கல அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அது இப்போ உறுதிப்பட்டிருக்கு.
நம்ம கூட அதே தான் சொல்லிட்டு இருந்தோம். நடிகர் விஜய் அவர்களை இந்த அரசியல்ல அவரா வரல, யாரோ தள்ளி விட்டுருக்காங்க.
ம். ம், ம்.
அந்த யாரு அப்படின்றவங்க அமலாக்கத்துறையை அனுப்பியவர்கள்.
ம்.
அவர் ஒரு ஷூட்டிங்ல இருந்தப்போ திடீர்னு அமலாக்கத்துறை ரெய்டு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கட்சியை தொடங்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தன்னுடைய மகனை வந்து பெரிய ஆளாக்கணும், ஒரு முதல்வராக்கணும் அப்படின்னு நினைச்சதையெல்லாம் பழைய காலத்துல நம்ம பார்த்தோம்.
ம். ம். இல்ல, அந்த ரைடு நடந்து பல வருடங்கள் ஆகுது.
ம்
அவரு இப்போ கடந்த வருடம் தானே கட்சி தொடங்குறாரு.
ம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு திமுகவினுடைய ஒரு பிரச்சாரமாகட்டும், திமுகவினுடைய திட்டப்பணிகள் ஆகட்டும், அது வந்து நல்லா பல்கி பெருகி இருக்கு.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் கூட வரல அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் பாஜக வந்து முழிச்சிடுச்சு. அதனால தான் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொருத்தரையா வந்து இறக்கி பார்க்குது.
ம்.
இதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை இறக்கணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா திட்டம் போட்டு திட்டம் போட்டு கடைசியில ஒன்றும் முடியாம போயிடுச்சு. இப்ப அடுத்தபடியாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் அவர்கள். அப்ப இவருக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, இவருடைய அந்த செலவினங்கள், வரவு செலவு, அது இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது வச்சாங்க வச்சாண்டா அப்படின்ற மாதிரி அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு அடிச்சு கொடுத்துட்டாங்க.
<laughs>
அதனால நம்ம இன்னைக்கு வரைக்கும் இதையத்தான் சொல்லிட்டு இருக்கிறோம். என்னன்னா அவரை பாவம் என்ன யாருடா பிடிச்சி தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவரை அரசியலுக்கு இழுக்கப்பட்டிருக்கிறார். இல்லாட்டி அவருக்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ம்.
ஒரு அறிக்கையாவது தன்னுடைய மூளையிலிருந்து உதிச்சு அவரால் கொடுக்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாருமே யாரோ எழுதி கொடுத்துருக்குறாங்க. நல்ல வசனம். நம்ம முருகன் மாநாட்டுல கூட ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் வந்தார் இல்லையா, பவன் கல்யாண் அவர்கள், எவ்வளவு அழகா பேசுறாரு.
ம், ம். ம்.
புல் அரிக்குது அவர் பேசும்போது. அப்பா எப்படி பேசுறாரு பார்த்தீங்களா? முருகனை வந்து நம்மளை காப்பா நம்ம காப்பாற்ற வேணாமா? ஆஹ் முருகனை நம்ம காப்பாற்ற வேண்டியதில்லை, ஆனா நமக்கு நன்றி உணர்ச்சி வேண்டாமா? அப்பா தம்பி யாருப்பா உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க, எப்படிப்பா நீ இதெல்லாம் படிச்ச, அதுலயும் வேற தமிழ்லயே பேசுறாருன்னு சொல்லி ஒரு கிரேஸ அப்படியெல்லாம் வந்து உருவாக்கி வச்சாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம். ம். இல்ல, அவர் பேசல, அவர் படிச்சாரு.
ஆஹ் அதனால எழுதி கொடுத்ததைத்தான் இவங்களால வந்து சொல்ல முடியுது.
<laughs>
ஏன்னா இவங்க வந்து ஆற்றல் மிக்க நடிகர்கள்.
ம்.
எத்தனை பக்க வசனமா இருந்தாலும் ஒரே டேக்ல எடுத்து முடிக்கிறோம் பாரு அப்படின்னு பயிற்சி பெற்றவர்கள்.
ம்.
நல்லா வந்து அந்த ஞாபக சக்தியை வந்து வளர்த்துருக்குறாங்க.
ம், ம்.
அதனால பவன் கல்யாணமாக அவராகட்டும் அல்லது விஜய் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேருமே என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதைத்தான் வந்து வந்து படிக்கக்கூடியவர்கள்.
ம். இல்ல, வி- பவன் கல்யாண் அவர்களை ஒரு ரோல் மாடலா விஜய் எடுத்திருக்காரோ? துணை முதலமைச்சர் பதவி வேணும், இல்ல நான் ரெண்டு வருஷத்துக்கு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறலாம் தவெக தரப்புல இருந்து கோரிக்கை வச்ச மாதிரியும், அதனாலதான் கூட்டணி அமையாத இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரியும் தகவல்கள் வருது இல்ல நமக்கு.
ம் ம்
ஒருவேளை அவரை ரோல் மாடலா எடுத்திருக்காரோ?
இல்ல, அந்த அளவுக்கெல்லாம் யோசிப்பாரா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம், ம்.
ஏன்னா அரசியலை பத்தி அவருடைய பார்வை என்ன, அரசியல்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது.
ம்.
படத்துல நடிக்கிறேங்க, படத்துல வந்து சர்க்கார்னு நடிப்பேன், அப்புறம் இவங்களை இப்படி மாத்தணும்னுவேன், அவங்கள அப்படி மாத்தணும்னுவேன், அதை எல்லாமே பண்ணுவேன்.
ம், ம், ம்.
ஆனா தன்னுடைய படம் வந்து வெளியில வர்றதுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நேரா அப்போ வந்து முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரை போய் அப்பாவும் பையனும் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்றதுதான் வரலாறு.
ம். ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ம். இல்ல பார்க்க முடியலங்கிறது வரலாறு.
இப்ப இதுல பா- பார்க்க அதான் அதான் பாக்குறதுக்காக போனாங்க அப்படின்றதுதான் வரலாறு.
அதுக்கப்புறம் வெளியில. ஆமா. ம். ம்.
அப்போ இந்த சூழல்ல இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? அப்போ அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு அறிவு அங்கேயாவது ஒரு சின்னது துளிர் விட்டுருக்கணும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் உண்மை.
ம்.
அதனால இப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல எப்படி ராதிகா சரத்குமார் அவர்கள் இறக்கி விட்டப்பட்டார்களோ, இப்போ எங்க அவங்க என்னவா இருக்காங்க?
ம். ம். Serial shooting.
C ஆ அவ்வளவுதான். அவங்க அவங்க வேலையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழிசை அவர்கள் பாவம் ரெண்டு இடத்துக்கு ஆளுநரா இருந்தாங்க.
ஆமா.
ஒரு பெண், தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண், அந்த அவங்களும் பேச்சாற்றல்லாம் வந்து மிக்கவர்கள். அந்த அம்மா ஆளுநரா இருந்த அந்த அம்மாவை வந்து ராஜினாமா பண்ண சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலை நிக்க சொல்லி கடைசியில இன்னைக்கு எங்க அவங்க எங்கேயா இருக்கிறாங்க, என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இல்ல.
ம்.
அதனால இவங்க பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரையும் எங்க கொண்டு வந்து இறக்கலாம், ஏதாவது ஓட்டுகள் பிரியுமா, இவங்களால ஏதாவது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்றதுக்காக பாஜக இதை தொடர்ச்சியாக செய்யுது.
ம்.
அதுல அடுத்த எலியாக மாட்டியவர் யாருன்னா விஜய் அவர்கள் தான்.
ம்.
ஆனால் நான் இன்னைக்கு கூட சொல்றேனே, ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லக்கூடிய ஒரே வாதம் என்னன்னா, இந்த தேர்தலுக்கு அப்புறமா அந்த கட்சியே இருக்கா இல்லையா?
ம். இல்ல பாஜக விட்ட அடுத்த எலியா மாட்டிருக்காரு விஜய் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பாஜகவும் திமுகவும் தான் என்னோட பாஜக என்னோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக தானே அவர் எதிர்க்கிறாரு.
ம் இதெல்லாம் பாஜக எழுதி கொடுத்த வசனங்கள்.
ம்.
வசனத்தை வந்து சரியா படிக்கிறேனா இல்லையா, சரியா டெலிவரி பண்றேனா இல்லையா, அதைத்தான் நீங்க பார்க்கணுமே தவிர வசனத்துல என்ன இருக்குன்னுலாம் கேட்கக்கூடாது.
ம்.
பழமொழியை சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அந்த மாதிரி இந்த அளவுக்கு பேசுறாரு இல்லையா? அப்படி பேசும் பொழுது இப்போ முருகன் மாநாட்டுல என்ன காணொலி போட்டாங்க?
ஆமா. அண்ணா பெரியார் இந்து மக்கள் கட்சியினுடைய காணொலின்னு ஒண்ணு போட்டாங்க.
ம் ம்
பெரியார் வந்து சிலையை உடைச்சாரு, பிள்ளையார் சிலையை உடைச்சாரு, இது பண்ணாரு, அண்ணா இப்படி சொன்னாரு அப்படின்னு திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு கொள்கையா அவர் யாரை எடுத்திருக்காங்களோ அந்த கொள்கை தலைவர்களை விமர்சிச்சுதான் அந்த வீடியோல போட்டிருந்தாங்க.
ம் ம் இது வரைக்கும் ஒரு அறிக்கை வந்ததா?
இல்ல இல்ல அதிமுக இருந்து கூட கண்டனம் வந்துச்சு.
ம் ஒரு கண்டனம் வரல, ஒரு அறிக்கையும் வரல.
ஆனா விஜய் அவர்கள்ட்ட இருந்து இன்னும்
அப்போ இதை எப்படி பாக்குறது? அந்த மாநாடே எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநாடு அப்படின்னு சொல்லல, அறுபடை வீடும் அங்க இருக்கு, இப்போ நீங்க அறுபடை வீட்டுக்கும் போகணும் அப்படின்னா அவ்வளவு செலவு பண்ணிட்டு போகணும்.
ம். ஆமா ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆறு ஊருக்கு பயணிக்கணும்.
ஆஹ் எல்லாத்தையும் ஒரே இடத்துலயே அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் திரண்டுட்டான்.
<laughs> ஒரே இடத்துல இருக்கு. ஆமா.
அதுக்கப்புறமா அங்க போய் நம்ம இவங்க பத்திரிகையாளர்கள் நண்பர்கள்லாம் வந்து கேள்வி கேட்கும்போது மாநாடு மாநாடா என்னங்க அப்படின்னா என்னங்கன்னா மக்கள் வந்து கேக்குறாங்க. அப்போ இவங்கள என்ன சொல்லி அந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, அறுபடை வீடும் இருக்கு வாங்க, அறுபடை வீடும் இருக்கு வாங்க, வந்து ஒரே இடத்துலயே நீங்க வந்து கும்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும், வண்டி வச்சு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே
ம். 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 ஆமா. அதுவும் முன்னாடி நாள் ஈவினிங்கே கொண்டு வந்து விட்டுட்டு மீடியால சொல்றாங்க ஒரு அம்மா, எங்களை நேற்று சாயங்காலமே கொண்டு வந்து விட்டாங்க, சரி போய் சாமியை தரிசிக்கலாம்னா கேட்டை மூடிட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க, நாளை காலையில தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏன்னா அப்பதான் அந்த டைம்ல கிரௌடு வந்து இருக்கும் அப்படின்றதுனால அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க ஆஹ் இப்போ ஒரு பிரபலமான செய்தி சேனல்ல அவங்க பேசுறாங்க.
ம் ஆமா ம் அப்படிதான் வந்து அது நடந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி நாங்க வந்து உலக சாதனை செய்யறோம், கந்த சஷ்டியை இத்தனை பேர் வந்து பாடுறோம், இது செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, கின்னஸ் சாதனையில கொடுத்திருக்காங்க. ம்.
ஆனா அந்த கந்த சஷ்டியை போட்ட உடனே அப்படியே சார சாரையா சார சாரையா மக்கள் வெளியில எழுந்து வந்ததை தான் நம்ம நிதர்சனமா பார்த்தோம். இப்படித்தான் அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல இப்படி உங்களுடைய கொள்கை தலைவரை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இருக்கிறாங்க இல்லையா, அதை பத்தி நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையாவது கொடுத்தாரா?
இல்ல, அந்த ஒரு விஷயமும் நீங்க இப்ப விஜய் இதுல அதை எடுத்ததுனால ஆறு தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. அதுல இரண்டு தீர்மானங்கள் வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பானது.
ம்
திருப்பரங்குன்றம் மலை மீது விளக்கு தீபத்தை ஏத்தணும், திருத்து திருப்பரங்குன்றம் மலை வந்து கந்தர் மலை தான் அப்படிங்கறத வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு எடுத்திருக்காங்க.
ம்
அப்போ விஜய் அவர்களுடைய கொள்கை என்ன அதுல அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த கருத்தும் கிடையாது அது தொடர்பாக.
ம் ம்
இஸ்லாமியர்களின் நண்பன் அப்படின்னு திமுக இரட்டை வேடம் போடுகிறது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க.
ம் ம் ம்
அப்ப இந்த விஷயம் இப்ப வந்து ஒரு பிரச்சனையா வந்து பாஜகவினால பேசப்படுகிறது. அந்த விஷயத்துக்கு உங்களுடைய தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. அப்ப உங்களுடைய கருத்து என்ன?
ம்
இப்ப வரைக்கும் ஒன்னும் வரல.
அதனால அவருக்கு பாவம் இன்னும் யாரும் எழுதி கொடுக்கல.
ம்.
அவர் மட்டும் என்ன செய்வார்? அதனால எழுதி கொடுக்காம வச்சிருக்கிறதுனால அவரால் எதையும் வந்து வெளிப்படையாக பேச முடியல. இதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அதனால அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து அரசியலை இந்த மாதிரி புரட்ட போறாரு, திமுக அவரை பார்த்து பயப்படுது, இது எல்லாமே பொய் பிரச்சாரம், இது எல்லாமே ஒரு கற்பிதம். ஒரே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் சொல்றதுனால ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு மக்கள் நம்புறவங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே நம்பத்தகுந்ததாக இல்லை.
ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க இஸ்லாமியர்கள்னு சொன்னதுனால சொல்றேன். இஸ்லாமியர்கள் வந்து நோன்பு திறக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வாங்க.
ஆமா, ஆமா.
சாயங்காலத்துல அது நடக்கும். அந்த மாதிரி அந்த நோன்பு இஃப்தார்னு சொல்லுவோம் அதை.
ஆமா.
அந்த இஃப்தார் விருந்துக்கு ஒரு நாள் இவர் ஏற்பாடு செய்யறார்.
போனார்.
அப்போ எதுவுமே வந்து வேண்டாம், என்னை பத்தி வந்து விளம்பரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்தார்.
ம்.
அப்படி வரும்பொழுது அவருடைய அந்த தோற்றத்தை பாத்தீங்களா?
பார்த்தோம்.
அதாவது அடுத்த சீனுக்கு எனக்கு என்னங்க காஸ்டியூமு, அந்த படத்துல அப்படி இருந்ததுங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் சேஞ்சா வேணும் எனக்கு, ரசிகர்கள்லாம் எதிர்பார்க்காங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி வந்து அந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து பார்த்து பார்த்து செய்வாரோ அந்த மாதிரி தான் நான் உணர்ந்தேனே தவிர மற்றபடி ஆத்மார்த்தமாக அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை.
ம். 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 ம்.
இப்ப நீங்களே கூட சொல்றீங்க இல்லையா, அந்த திருப்பரங்குன்றத்தை வந்து கந்தர் மலைன்னு ஆக்கணும்.
ம்.
அப்ப அதுக்காவது அவர் ஏதாவது பேசியிருக்கணும் இல்லையா? இதுல வேற சில பேர் வந்து போராட்டம் பண்ணாரே, ஆர்ப்பாட்டம் பண்ணாரே, எல்லாம் சரிங்க.
ஆமா.
ஆனா சட்ட ரீதியாக அங்க என்ன பண்ணிருக்கீங்க? சட்ட ரீதியாக அந்த மலையை பாதுகாப்பதற்காக ரெண்டு தரப்பினருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டுட விடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா ஒண்ணுமே இல்லைங்க.
ம்.
ஏன்னா பாவம் அதை யாருமே எழுதி கொடுக்கலங்க.
ம்.
யார் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ, அதாவது அவங்கள சார்ந்தவங்க, அதைத்தான் அவர் வந்து சொல்ல முடியுமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்து தான் விஜய் அவர்கள் அரசியல்ல நீடிப்பாரா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா இப்படி ஒரு கட்சி இருந்ததா அப்படின்னு நம்ம ஏதாவது வரலாற்று இதுலதான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள். அவரை பாக்குறதுக்காக இதுக்கு முன்னாடி எல்லாம் ரசிகர்கள் வந்து காத்திருந்திருக்கலாம். இப்ப வந்து தொண்டர்களா வந்து காத்திருக்காங்க. அப்ப அந்த தொண்டர்கள் வந்து அவ்வளவு பேர் கேட்டு முன்னாடி வந்து படுத்தே விட்டானாயாங்கிற மாதிரி சிலர் வந்து உட்கார்ந்துருந்தாங்க, படுத்துட்டாங்க. அவ்வளோ நேரமா காத்திருக்காங்க. ஒரு கையசைச்சிட்டாவது போயிருக்கலாம். எதுவுமே பண்ணாம அவ்வளோ மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு அவர் கா-, விஜய் அவர்களுடைய கார் வெளியில வருது, போகுது. பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. அந்த இடத்துல ஒரு சிறுவன் வந்து அழுகிறான்.
ம்.
இன்னொருத்தர் சேலத்துல இருந்து வந்தவர் அவர் ஆதங்கத்தை பதிவு செஞ்சுட்டு போறாரு. இவருடைய செயல்பாடுகள் ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு செயல்பாடுகள் போல இல்லையே.
ம். நீங்க கேட்டதுல ஒரே ஒரு சின்ன மாற்றம்.
ம்.
தொண்டர்கள் அப்படின்றீங்க, இல்ல, அவங்க இன்னும் ரசிகர்களாகத்தான் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
ரசிகர்களாகத்தான் இதுவரைக்கும் நடிகர் விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லை.
ம், ம்.
இப்போ ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறதுனால ஒருவேளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குமோ, ஏன்னா சில இடங்கள்ல வந்து அவர் ரோட் ஷோ வரார், அணிவகுப்பு அப்படின்ற மாதிரி வரார்.
ம். ம், ம், ம்.
அதனால பரந்தூருக்கெல்லாம் வந்து நான் போராட்டம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி வரார்.
ம், ம்.
அதனால ஒருவேளை பார்க்க முடியுமோ அப்படின்றதுக்காக ரசிக மனநிலையில இருந்து தான் புறப்பட்டு வந்திருக்கிறாங்களே தவிர இதுல வேற எந்த விதமான கொள்கை ரீதியாகவோ கோட்பாடு ரீதியாகவோ ஒரு தொடர்பும் இல்லை.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய மக்களையே இவர் புறக்கணிக்கிறார்னா அப்போ பொதுமக்களை என்ன செய்ய போறார்? உங்க ரசிகர்களுக்கே உங்களால வந்து ஒண்ணும் செய்ய முடியலன்னா பொதுமக்கள் அவன் யாருக்கு எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போட்டிருப்பான்.
ம்.
அப்போ அவனுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய ரசிகர்களுடைய நலனுக்காகவே உங்களால ஒண்ணுமே செய்ய முடியலையே.
ம்.
ஒரு நிமிஷம் நின்னு அங்க அவங்கள வந்து பார்த்து நல்லா இருக்கீங்களா, இல்ல கை கொடுங்க, இல்ல இவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக முடியலையே.
மதிக்கல. ம்.
அவன் அவன் வந்திருக்கிறவன் ஏதோ வெளி உம் பஸ்ஸுல வந்தானா ஆட்டோல வந்தானா எப்படி வந்தாலாம் நமக்கு தெரியல.
எங்கிருந்தோ வந்திருப்பாங்க.
அந்த மாதிரி வந்திருக்கிறவங்கள கூட உங்களால மனிதாபிமானமாக நடத்த முடியலையே. நம்ம ஔவையார் தான் சொல்லுவாங்க, மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்.
ஆமா.
அதெல்லாம் படிச்சவங்க. அப்படி படித்த இந்த தமிழ் சமூகத்துல இருந்து உங்களை பாக்குறதுக்காக ரசிகர்கள் அவ்வளோ அலைமோதி வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க கொடுத்த மதிப்பும் மரியாதையும் என்ன? அதனால நான் மறுபடியும் சொல்றேனே, இவருக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அரசியல்னா என்னன்னே இவருக்கு தெரியாது. உண்மையிலேயே இவர் அரசியல்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இந்நேரம் அந்த ரசிகர்களை இவர் தன்வசப்படுத்தி இருக்கணும்.
ம். ம்.
மக்களை வந்து தன்வசப்படுத்தாமல் மக்களினுடைய மனங்கள்ல நீங்க நாற்காலி போட்டு அமராமல் உங்களால முதல்வர் நாற்காலியை பிடிக்கவே முடியாது.
ம்.
அதுதான் வரலாறு. எத்தனை தலைவர்கள் வந்து மக்களினுடைய மனங்கள்ல இடம் பெற்றதுக்கு அப்புறமா தான் வர முடியுது. எத்தனையோ பேர் மக்களினுடைய மனங்கள்ல இடம் பெற்றாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த நாற்காலியை அடையறதுல எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கு தெரியுமா? இந்த அரசியல் ஏதாவது உங்களுக்கு புரியுமா? இந்த அரசியலுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதாவது உங்களுக்கு தெரியுமா? மக்களை எப்படி அரசியல் படுத்துவது அப்படியாவது உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம நான் என்ன கேக்குறேன், இப்போதானே இந்த கட்சி வந்து முளை விட்டுருக்கு. முளைச்சி இந்த கொஞ்ச நாள்லயே அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண் தொண்டர்கள்லாம் அந்த கட்சியை விட்டு பதறி ஓடி வராங்க, தெரிச்சு வராங்கன்னா அந்த ரசிகர்களை கூட உங்களால தக்க வச்சுக்க முடியலையே. நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு அறிவு கெட்டத்தனமாக இருக்கிறாங்களா? அவங்களுக்கு அரசியல் அறிவு கிடையாதா? எது வந்து சினிமா, எது வந்து அரசியல், எது வந்து மக்களுக்கான இடம் அப்படின்றது அவங்களுக்கு புரியாதா? இந்த இந்தியா முழுக்க தன்னுடைய பெயருக்கு பின்னாடி சாதியை போட்டு போடாம இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு முருகன் மாநாட்டுக்கும் போட போக தெரியும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதும் தெரியும்.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு முருகனை பார்க்கறதுக்காக வந்த கூட்டமே தவிர அந்த மாநாட்டுக்காக வந்த கூட்டமா அப்படின்னு கேட்டா இல்லை.
ம்.
அதனால இவ்வளவும் தெரிஞ்சுதான் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களையே உங்களால தக்க வச்சுக்க முடியலன்னா I am sorry. அதனால நடிகர் விஜய் அவர்கள் வி நடிகராகத்தான் தொடர அவர் முயற்சிக்கிறார். நடுவுல யாரோ கொஞ்சம் சில பக்கத்தை காணோம் அப்படின்ற மாதிரி அவரை அரசியல்ல தள்ளி விட்டுருக்காங்க.
ம்.
அதனால இருபத்தி ஆறுக்கு அப்புறமா எல்லாருக்கும் அந்த மழை பேஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வானம் வெளுத்துரும் பாருங்க, அந்த இடத்துக்கு வந்துரும்.
இல்ல, பாமக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா தாவேக்காவோடு தகவல் கிடைச்சது.
ம்
இப்போ பாஜ அதிமுக கதவும் அடைக்கப்பட்டு அடைபட்டு விட்டது. ஏன்னா பா பாஜகவோடு போகும்போது இவர் கொள்கை எதிரின்னு சொல்றாரு, போக முடியாத ஒரு சூழலும் போது பாமகவோடு தவெக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இந்த நேரத்துல பர்த்டே அன்னைக்கு கூட அன்புமணி அவர்கள் வந்து அன்பு தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அப்ப இந்த கூட்டணி ஒரு அளவுக்கு உறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? அப்ப பாமக தவெக கூட்டணி உறுதியானா வெற்றி பெறலாம் வாய்ப்பு இருக்கிறதா?
பாமக முதல்ல பாஜகவுல இருந்து வெளியில வருமா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்.
ஏன் வந்து பாமகவால பாஜகவை விட்டு வெளியில வர முடியல அப்படின்றது மறுபடியும் அமலாக்கத்துறை தான்.
ம்.
அதனால அங்கிருந்தே முதல்ல இவங்களால வெளியில வர முடியல. இதுக்கப்புறம் இவங்க அங்க போறாங்களா, இவங்க பாமக வர்றதை வந்து தவெக வந்து ஆதரிக்குமா, இதெல்லாம் அடுத்த கேள்வி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தவெகவுக்கு உண்மையிலேயே கொள்கைன்னு ஏதாவது இருக்கா?
ம்.
அவங்க வந்து கோட்பாடுன்னு சொல்லி எதை முன்னிறுத்த போறாங்க? இப்ப திராவிடம் திராவிடம்னு தன்னுடைய கட்சியில வந்து பேரா வச்சிருக்கக்கூடிய அதிமுகவே திராவிடத்தை அடகு வச்சிடுச்சு.
ம்.
திராவிடம்னா என்னன்னு கேட்டா பொதுச் செயலாளருக்கே அது தெரியல. அப்படி இருக்கிற ஒரு இடத்துல இப்போ இவருக்கு தாவேகாவினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதை நோக்கி அவர்கள் தங்களுடைய கட்சியை அரசியலை நகர்த்த போகிறார்கள், எதுவுமே நமக்கு தெரியல.
ம்.
அதனால இருபத்தி ஆறுல பாஜ பாஜக, பாமக, தவெக எல்லாம் ஒன்னா வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அதை இறக்கி விட்டதே பாஜக தான். என்ன அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா சிறுபான்மையினருடைய ஓட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதை பிரிக்கிறதுக்காக ஏற்பாடான அந்த திட்டம் சுத்தமா முடிஞ்சிடும். அதனால வேணா சேராம இருப்பாங்களே தவிர மற்றபடி இங்க கொள்கையோ கோட்பாடோ, முதல்ல விஜய் அவர்களுக்கே அரசியல் வந்து பாவம் தெரியாதுங்க. நீங்க சும்மா அவரை போட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ரசிகையாக இந்த கேள்வியை வந்து நான் ரொம்ப கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன் நான் இந்த கேள்வியை.
<laughs> <laughs>
அதனால பாமகவை பொறுத்த வரைக்கும் எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கிறாங்க. எப்படியாவது அந்த அன்புமணி அவர்கள் தங்களுடைய பதவியை, எம்பி பதவியை மறுபடியும் வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து பாக்குறார். இதுல வேற குடும்ப பிரச்சனை வேற, அதுலயும் கட்சிக்குள்ள வேற பிரச்சனை. அப்பாவை வந்து ஆதரிக்கிறதா அல்லது மகனை ஆதரிக்கிறதா, அப்பாவை ஆதரிக்க கூடியவங்களை பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னா நெஞ்சு வலி அப்படின்னு சில பேர் படுத்துக்கிறாங்க.
<laughs>
எவ்வளவுதான் கொடுமையை பாவம் தாங்கிறது. அதுலயும் அவங்களுடைய திருமதியார் பேசும்போது இவரை போல ஒரு நல்லவர் உண்டா அப்படின்னு பேசுனாங்க பாருங்க.
ம்.
எனக்கெல்லாம் ரொம்ப புல்லரிச்சு போச்சு.
பொறுமைசாலி.
ம் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பொறுமைசாலி அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் புல்லரிச்சிருச்சு. மனைவியெல்லாம் இப்படி பாராட்டணுமே, அப்போ எப்படி நல்லவரா இருந்திருக்காரு, எவ்வளவு பொறுமையா இருந்திருக்காரு அப்படின்லாம் நான் யோசிச்சு பார்த்தேன்.
ம்.
அப்போ ஒரு அரசியலுக்குள்ள பதவியும் அதிகாரத்தையும் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க போல இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். அதனால ஒரு கட்சிக்குள்ளேயே இவ்வளோ கலேபரம் நடக்கும் பொழுது இவரால எப்படி கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அ விஜய் தரப்புலயும் அ பாஜகவால அனுப்பப்பட்டவர் தான் விஜய் அப்படின்னும் சொல்றீங்க. இதுவும் வந்து வெளிப்படுதா அப்படிங்கிறத, உண்மையா இருந்தால் வெளிப்படுதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். யாரோட கூட்டணி போறாங்கங்கிறதையும் பார்க்கலாம். பாமக யாரோட கூட்டணி போறாங்க, தந்தை மகன் ஒண்ணு சேர்றாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். உங்க கருத்துக்களுக்கு நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.